ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்க இருக்கு. அந்த தேர்தலில் ரெண்டே கட்சிகள் தான், ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. அது இல்லாமல் ஐந்து ஐம்பத்தைந்து வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. ஆனால் பெரிய பூதம் கொம்பனாக அவர்கள் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிகாரத்தை சுவைத்த அந்த கட்சிக்கு நேர் எதிராக எந்த ஆட்சி அதிகாரத்தையும் இதுவரை சுவைக்காத Tamil தேசியத்துக்காக களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அக்கா சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுறாங்க. Tamil தேசியம் இங்கு வெல்லணும், Tamil தேசியம் இங்கு வெற்றி பெறணும் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருக்கிறது பொருளாதாரம் மட்டும்தான். அந்த பொருளாதார உதவியை இங்க இருக்கிற Tamil சமூகத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் தான் எங்களுக்கு தந்து உதவணும். எவ்வளவோ கோடி கோடியாக அவர்கள் பணத்தை இறப்பாங்க, வாக்குக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட கொடுப்பாங்க. ஆனால் மேடை போட்டு பிரச்சாரம் செய்யக்கூட காசு இல்லாத நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சியும் Tamil தேசிய அரசியலும் இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கு. இனமாகவும் பணமாகவும் உதவ வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. உங்களுடைய கடமையை நீங்கள் ஆற்றுவதற்கு இந்த வீடியோவில் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் கீழே கூட போகிறேன்னா டொனேட் டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜி, அதில் இந்த ஈரோடு கிழக்குக்கான இடைத்தேர்தலுக்கான திரள் நிதியை நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படும். ஏன்னா ஒரு தேர்தலை நம்ம அணுகிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த தேர்தல் களம், அதுக்கான துண்டறிக்கைகள், அதுக்கான செலவினங்கள், அது இல்லாமல் வர்ற மக்களுக்கான நம்ம செலவு, அவங்களுக்கான உணவு தேவை, அவங்களுக்கான தங்குமிடம், இது எல்லாத்தையும் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையை நீங்களும் ஆற்றுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ, நூறோ இரநூறோ ஐநூறோ ஆயிரமோ பத்தாயிரமோ இல்லை லட்சங்களில் போடுறது கூட உங்களுக்கு மனம் இருந்தால் தயவு செய்து அதை ப பதிவு செய்யுங்க. இந்த டொனேட் டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜிங்கிறதுல இந்த திரள்நிதி திட்டத்தில் நீங்கள் உங்களுக்கான பங்களிப்பை இந்த இனத்துக்கான பங்களிப்பாக நினைத்து அதில் செலுத்துங்க. நான் என்னால் முடிந்த தொகையை கட்டாயம் நான் செலுத்துறேன். இந்த பூமி பிரபஞ்சத்திலேயே அதிகமாக கொடுத்து வச்சவங்க, இப்போ ஒரு சில பேர் வந்து போன ஜென்மத்தில் பாவ புண்ணியங்கள் நீங்கள் பண்ணதை பொறுத்து தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். போன ஜென்மத்தில் புண்ணியமாக பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இந்த ஜென்மத்தில் நீங்கள் நல்லா வாழுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுபோல யார் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தா ஈரோடு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் உண்மையிலுமே கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இப்போ ஈரோடு கிழக்குக்கு இடைத்தேர்தல் மறுபடியும் அறிவிச்சிருக்கிறாங்க. இடைத்தேர்தலுடைய வேட்புமனு தாக்கல் வந்து ஒரு பக்கம் முடிஞ்சிருக்குது. தேர்தல் களத்தில் பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் தொடங்கி இருக்கு. ஈரோடு கிழக்கு தேர்தல் அப்படின்னு ஒன்ன யாருக்கு குசியா இருக்கோ இல்லையோ அந்த தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு உண்மையிலுமே குசி. அதாவது கண்ணா லட்டு திங்க ஆசை அப்படின்னு கேட்பாங்க. ஒரு லட்டு ரெண்டு லட்டுனா பரவாயில்ல, இது மூணாவது தடவையா லட்டு திங்கிற அந்த வேலையை அந்த மக்களுக்கு அந்த இனிப்பான செய்தியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் யார் யாரெல்லாம் போட்டியிடுறா, அதுல போட்டியிடுற வேட்பாளர்கள் யாரு, உண்மையிலுமே அவங்க இந்த மக்களுக்கு ஏதாவது செய்வாங்களா? அனைத்துகளுக்கும் அசுரனின் வணக்கம். திருமகன் ஈவேரா அவருடைய இறப்புக்கு பிறகு அவங்களுடைய தகப்பனார் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர் வந்து தேர்தல் களத்தில் என் மகனை இழந்துட்டேன், நான் விட போறது இல்லை, இந்த நாட்டு மக்களுக்கு எதையாவது நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஈரோடு கிழக்கு தொகுதியில் நின்று நான் இந்த சட்டமன்றத்தில் போய் உரையாற்றி அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சு தந்துருவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சூளுரை ஏற்று ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போனார். ஈரோடு கிழக்குல வந்து அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ம மனிதர்களை வந்து ஆட்டு கொட்டையில கொண்டு போய் அங்கே இருக்கிற வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக தூக்கி கொண்டு போய் அவங்களை ஆட்டு கொட்டையில அடைச்சு வச்சு வாக்கு கேட்க கூட யாரும் மக்களை சந்திச்சிடக்கூடாது அப்படின்னு ஈரோடு ஃபார்முலாவை புதுசாக அமல்படுத்திய திருவாளர் மாண்பும் மரியாதைக்கும் உரிய செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை அமல்படுத்தினார். ஏற்கனவே லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுத்தது அது வந்து திருமங்கலம் ஃபார்முலா. அப்புறம் வந்து தேர்தலுக்கு பணம் கொடுக்கறது வந்து டோக்கன் கொடுக்கறது அது வந்து தினகரனுடைய ஃபார்முலா. அப்படி செந்தில் பாலாஜி தனக்கான ஒரு ஐடென்டிட்டி, தனக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும், தனக்காக ஒரு ஐடியாலஜி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை கொண்டு போய் சிறைப்படுத்தி அடைச்சு வச்சு அந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்போ முதல்ல திருமகன் ஈவேரா அவர்கள் நிற்கும் பொழுது வாக்குக்கு பணம் கொடுக்கப்பட்டுச்சு. அது யாரும் இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஈரோடு கிழக்குல பணம் விநியோகிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பணப்பட்டுவாடா செஞ்சுதான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அதிகாரத்தில் இருக்கு. அப்போ ஈரோடு கிழக்குல திருமகன் ஈவேரா இருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய இறப்புக்கு பிறகு ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டியிடுறாருங்க பொழுது வாக்குக்கு முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அதிமுக அதுல போட்டியிடுது அப்படிங்கும் பொழுது மூவாயிரம் அப்படின்னாங்க. நாம் தமிழர் கட்சி போட்டி போட போகுது அப்படின்னு ஐயாயிரம்னாங்க. அப்புறம் தேர்தல் களத்தை பார்த்தாங்க. கள நிலவரப்படி அங்க வந்து மக்கள் மாற்றுக்கு சிந்தனைக்கு மாற்று கட்சிக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா திமுக அதிமுகங்கிற இருபெரும் கட்சிகள் தொடர்ச்சியாக எழுபது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டாங்க. அப்ப இந்த இடைத்தேர்தலையாவது மக்கள் மாறி வாக்களிக்கலாம் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வர்றாங்க. அப்ப ஐயாயிரம் பத்தாயிரமா மாறுது. ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம். அது இல்லாமல் சேலை, அது இல்லாமல் கொலுசு, அது இல்லாமல் வெள்ளி விளக்கு, இப்படி நிறைய ப பொருட்கள் வந்து தேர்தல் ஆணையம் தடை செஞ்சிருந்தாலும், ஏன்னா தேர்தல் ஆணையங்கிறது ஒரு நாடக கம்பெனி தானே. அது இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம்லாம் வந்து இந்த பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், இந்த பானிபூரி விற்கிறவன், அப்புறம் இந்த மருத்துவ செலவுக்கு பணம் கொண்டு போகிறவங்க, அப்புறம் பிள்ளையோட கல்யாண செலவுக்கு பணம் கொண்டு போகிறவங்க, அப்புறம் படிப்பு செலவுக்காக பணம் கொண்டு போகிறவங்க, இவங்களெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஐம்பதாயிரத்துக்கு மேலே நீ ஏன் கொண்டு போற, ரொக்கமாக நீ கையில் வச்சிருக்க கூடாது அப்படின்னு அந்த பணத்தை பிடுங்கி வச்சிருக்காங்க. ஆனால் வாக்குக்கு காசு கொடுத்ததை இதுவரை தேர்தல் ஆணையம் பிடிச்சதா எந்த வரலாறும் இல்லை. அப்படி எந்த செய்தியும் ஈரோடு கிழக்குல இது வரைக்கும் நம்ம கேள்விப்படலை. ஆனால் பணம் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஈரோடு கிழக்கு தேர்தல் நடக்கும் பொழுது, அந்த இடைத்தேர்தல் நடக்கும்போது ஈவி கே எஸ் வேட்பாளராக நிற்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி சார்பாக மேனகா நவநீதன் அவர்கள் நிற்கிறாங்க. அங்கே போய் களத்தில் நிற்கும் பொழுது நம்ம கண்ணால பார்த்தோம். தெருவுக்கு தெரு நாலு பேர் பத்து பேர்னு சேர்ந்துக்கிட்டு வீடு வீடா போய் கதவை தட்டி உங்க வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்கு, இந்தா ஐயாயிரம் வச்சுக்க, இந்தா பத்தாயிரம் வச்சுக்க, தவணை முறையில். அதாவது எப்படின்னா முதல்ல ஒரு பத்தாயிரம் கொடுத்துருவாங்க. ஒரு வீட்டில் வந்து நாலு ஓட்டு இருக்கு அப்படின்னா முதல்ல ஒரு பத்தாயிரம் கொடுத்துரு, மீதி முப்பதாயிரத்தை எங்க தேர்தலில் நீ ஓட்டு போட போறில, போறதுக்கு முத நாள் நைட்டு ஒரு பத்தாயிரம் தருவோம், ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு வந்து நீ மறுபடியும் ஒரு இருபதாயிரத்தை வாங்கிக்க. இப்படி தினுசு தினுசா, அதாவது புதுசு புதுசா எப்படியெல்லாம் சிந்திக்க முடியுமோ, எப்படியெல்லாம் மக்களை வந்து கரப்டாக்க முடியுமோ, மக்களை எப்படி நம்ம குறை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு மக்களை தயார் செஞ்சாங்க. அது உண்மையிலுமே தயார் செஞ்சாங்க தான் சொல்லணும். அதில் வந்து நிறைய கெடுபிடிகள், பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது அந்த இடத்துலலாம் வந்து குறுக்க கட்டையை போட்டுறது, இந்த தெருவுக்குள்ள வந்து நீ வந்து ஓட்டு கேட்கக்கூடாது, இந்த தெருவுக்குள்ள நீ வரக்கூடாது, எங்களை பற்றி நீ எப்படி இழிவா பேசலாம், இப்படி பல குளறுபடிகள் அந்த நேரத்தில் நடந்துச்சு. அப்படி வெற்றி பெறும் பொழுது ஈவி கே இளங்கோவன் வெற்றி பெறும் பொழுதே நம்ம சொன்னோம், அவருக்கு ஏற்கனவே வயது மூப்பு, அவர் எத்தனை நாளைக்கு இருப்பாருன்னு தெரியாது, தயவு செய்து அவருக்கு ஓட்டு போட்டு மறுபடியும் ஒரு இடைத்தேர்தலுக்கு வித்துட்றாதீங்கன்னு ஈரோடு கிழக்கு மக்கள்கிட்ட நாம மன்றாடணும். கடைசி நாள் கூட்டம் வரைக்கும் இதை சொன்னோம். ஈவி கே இளங்கோவன் ஏற்கனவே அவருக்கு மூச்சு திணறல் இருக்கு, அவருக்கு சுகர் இருக்கு, அவருக்கு பிபி இருக்கு, அவருக்கு ஏற்கனவே உடல்ல பல பாதிப்புகள் இருக்கு. இந்த பாதிப்புகள் எல்லாம் மீறி அவர் சட்டமன்றத்தில் போய் எப்படி உங்களுக்காக பேசுவாரு? அவர் சட்டமன்றத்துக்கு போறதே கேள்விக்குறிதான், அவர் நேராக போய் மருத்துவமனையில தான் படுப்பாரு அப்படின்னு சொன்னோம். ஆனா யாரும் கேட்கல. ஆனா இருக்கிறது ரெண்டு ஆண்டு, இந்த ரெண்டு ஆண்டுகள்ல வந்து அவர் பாருங்க எப்படியெல்லாம் செய்ய போறாரு அப்படின்னு நம்பி அந்த மக்கள் வாக்களித்தாங்க. வாக்களித்த மக்களுக்கு அவர் உண்மையா இருந்தாரா, அவர் சொன்னதை செஞ்சாரா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் அந்த மக்களுக்கு ஏமாற்றம் ஒரு பக்கம். இப்படி நம்பி வாக்களிச்சு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து, சரி பையன் இறந்துட்டாரு, அப்பாவே களத்தில் வந்து நிற்கிறாரு அப்படின்னு அந்த அனுதாப அலையில வாக்கு செலுத்திய மக்கள் கடைசியில் அவங்களுக்கு ஏமாற்றமாக தான் போய் முடிஞ்சுது. இப்போ மறுபடியும் அவர் இறந்து போயிட்டார். அவர் இறந்துட்டாருங்கும் பொழுது அடுத்து நிறுத்துற வேட்பாளரையாவது தரமான வேட்பாளராக நிப்பாட்டணும். ஏன்னா ரெண்டு முறை காங்கிரஸ் அங்கே போட்டிட்டுச்சு, கூட்டணி கட்சி, திமுகவுடைய கூட்டணி கட்சி, இந்தியா கூட்டணியுடைய கட்சி, அந்த கட்சி ரெண்டு தடவை போட்டிட்டுச்சு. அப்ப ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த முறை நாமளே களத்தில் இறக்கிடுவோம். அதாவது இவங்க இந்த இணையத்துல எழுதிட்டு இருந்தாங்க, கொம்பனே நேராக களம் இறங்கிட்டார். யாரு கொம்பன்? திமுக கொம்பனா? அவ்வளோ பெரிய கொம்பா? அவ்வளோ பெரிய கொம்புன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுது எதுக்கு எல்லா இடத்துலையும் டெபாசிட் இழந்தீங்க? எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தீங்களே. அப்படி எதிர்கட்சி அந்தஸ்தை எந்த இடத்துல இழந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் இந்த கொம்பன், திமுகங்கிற கொம்பன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் செருப்படி வாங்கி, சாணி அடி வாங்கி, நல்ல விளக்கமாத்தாலேயே அடி வாங்கி எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தை இழந்தாங்க. அந்த நேரத்தில் எதிர்கட்சியா யார் வந்தாங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்கள். தேமுதிக அந்த அதிமுக கூட்டணி வைத்து திமுகவை வீழ்த்தி எதிர்கட்சியாக எதிர்கட்சி அந்தஸ்துக்கு தேமுதிக வந்துச்சு. அந்த தேமுதிக கட்சியில அன்னைக்கு முன்னணி தளபதியா இருந்த இந்த சந்திரகுமார் அப்படிங்கிற நம்ம அண்ணன், ஆளு பார்க்க தான் ஒரு மார்க்கமா இருக்காப்புல, ஆனால் நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன் சொல்றாங்க. ஈரோடு கிழக்குல அவர் வந்து ஈரோடு கிழக்கு மக்களுக்காக நிறைய செஞ்சாருன்னாங்க. ஆனால் பட்டியல் போட்டு கேட்கும்போது அதெல்லாம் எதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அப்ப அந்த காலகட்டத்தில் அவர் ஏதாவது செஞ்சிருக்காரா? எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கிற அண்ணன் சந்திரகுமார் அவர்கள், வி சி சந்திரகுமார், அவர் ஏதாவது அந்த தொகுதிக்கு செஞ்சிருக்காரான்னா கடைசியில் மக்கள் சொல்ற கருத்து அப்படியெல்லாம் ஒரு வெங்காயமும் அவர் கிழிக்கல. இப்போ அவர் நின்று என்ன செய்ய போறாரு? இப்பயும் ஒன்றும் கிழிக்க மாட்டாருன்னு எங்களுக்கும் தெரியும். அது இல்லாம அந்த சந்திரகுமார் இருக்கார்ல, அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்திருக்காரு. என்னன்னா, எம்எல்ஏவாக இருந்து நான் என்னத்தை சாதிக்க முடியும்? எம்எல்ஏவாக இருந்து என்னால் எதையுமே செய்ய முடியல, என் தொகுதி மக்களுக்கு நான் எதையும் செய்ய முடியல. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு அப்போ எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது விஜயகாந்த் அவருடைய கட்சியில் தேமுதிகவில் இருந்து அந்த நல்ல மனுஷனை வந்து அண்டி பொழைச்சு அவருடைய நிழலுக்கு கீழே வளர்ந்த இந்த சந்திரகுமார் அப்ப சொன்னது, நான் வந்து தொகுதி மக்களுக்கு எதுவும் செய்ய முடியல, நான் வந்து என்னுடைய குடும்பத்தாருக்கு யாருக்கும் செய்ய முடியல, என்னுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு யாருக்குமே எதுவுமே செய்ய முடியல, வெறுமனே இந்த எம்எல்ஏ போஸ்டிங் வச்சுட்டு டம்மியாக தான் நான் இருந்தேன். யாரு? இவரே தான் சொன்னார். டம்மியாக இருந்த இவரு அவர் டம்மின்னு அவரே ஒத்துக்கிட்ட காணொலிகள்லாம் இருக்கு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இவரை ஏன் முன்னிறுத்தணும்? இவருக்கு என்ன தகுதி? திமுக கொம்பை, பெரிய கொம்பை, கொம்பாதி கொம்பை இறங்குறீங்க, கொம்பை இறங்குறீங்கன்னா வேற யாரையாவது நிறுத்தலாமே. அங்கேயே திமுகவுக்காக கொடி பிடிச்சி கடைசி வரைக்கும் கோஷம் போட்டு முழக்கம் போட்டு அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும் பொழுது உங்களுக்காக அடிச்சு பிடிச்செல்லாம் சண்டை போட்டாங்களே, திமுகவுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, காங்கிரஸ் கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த Tamil புலிகள்னு ஒரு கட்சி, அந்த கட்சிக்காரங்களாம் தெரு தெருவா இறங்கி நாம் தமிழர் கட்சி கூட சண்டை போட்டு திமுக காரங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து எல்லாம் சண்டையாகி பெரிய கைகலப்பாலாம் மாறி கல்லெல்லாம் விட்டு எரிஞ்சு அப்படி கலவரம்லாம் பண்ணாங்கல்ல. அந்த கலவரம் பண்ண அந்த கலவரக்காரர்கள் யார்கிட்ட யாருக்காவது ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம். அந்த நேரத்தில் இந்த சந்திரகுமார் எங்கே போனாரு, எந்த பொந்துக்குள்ள போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை அவர் அந்த காலத்தில் வேலை செஞ்சிருக்கலாம், இவரே ஆயுதம் கூட சப்ளை பண்ணிருக்கலாம், கல்லு கட்டை இதெல்லாம் எடுத்து கூட கொடுத்துருக்கலாம், அது நம்ம பேச விரும்பல. ஆனால் இந்த சந்திரகுமாருக்கு என்ன தகுதி இருக்குன்னு பார்த்தா மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்க. இப்போ செந்தில் பாலாஜிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கப்படுது திமுகவில்? அங்கேவே பொன்முடி இருக்கிறாரு, அங்கேவே துரைமுருகன் இருக்கிறாரு, அங்கேவே நிறைய அமைச்சர் பெருமக்கள், அண்ணன் சேகர்பாபு கூட வெளில இருந்து வந்தவர்னு வச்சுக்கோங்க. துரைமுருகன் அவர் வந்து முழுக்க முழுக்க திமுகவுடைய விசுவாசி. அவருக்கு இல்லாத தகுதியை செந்தில் பாலாஜிக்கு கொடுக்குறாங்கல்ல. ஏன்னா அதிமுகவில் இருந்தவர், அதிமுகவில் இருக்கும் பொழுது கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு கோடி கோடியாக கொள்ளையடிச்சவர். நான் சொல்லலைங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும்போது சொன்ன வார்த்தை தான் இதெல்லாம். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமேட்டு அவர் இதெல்லாம் பேசினாரு. அப்படி அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா கொள்ளை கொள்ளையை அடிச்சு வச்சிருக்காரு, அப்ப அடிக்கிற காசுல நமக்கு கொஞ்சம் கமிஷன் கொடுப்பாரு அப்படின்னு அவரை இந்த பக்கம் இழுத்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதுபோல இந்த சந்திரகுமார் முத முதல்ல அதிமுகவில் வார்டு கவுன்சிலராக இருந்திருக்காப்ல. எங்க இருந்து வேறு தொடங்குது பாருங்க. அதிமுகவில் இவர் கவுன்சிலராக இருந்து அதுக்கப்புறம் படிப்படியா மேல வந்து கேப்டனுடைய அனுதாபியாக மாறி அந்த மனுஷன் உண்மையிலுமே இவ்வளவு பெரிய துரோகிகள் கூட்டத்தை பின்னாடி வச்சிருந்துட்டு அரசியல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலுமே நமக்கு அவர் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கு. கொள்கை ரீதியா தேமுதிகவுக்கு வேற கொள்கை, நாம் தமிழர் கட்சிக்கு வேற கொள்கை, Tamil தேசிய கொள்கை வேறு, திராவிட தேசிய கொள்கை வேறு. அப்படி இருக்கும்போது கூட அம்மையார் ஜெயலலிதாவை பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தோணுச்சு, இப்படி கூமுட்ட அமைச்சர்களா அவங்க வச்சிருக்காங்க. அதாவது அந்த அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயலலிதாவை தவிர, அம்மையார் ஜெயலலிதாவை தவிர யாரும் பேச மாட்டாங்க. இப்ப அண்ணன் செல்லூர் ராஜுலாம் அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகுதான் இப்படி ஒருத்தர் இருக்கிறாரு, இப்படி ஒரு சயின்டிஸ்ட், இப்படி ஒரு அரிஸ்டாட்டில் நம்ம அமைச்சரவையிலும் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. ஆனா நம்ம அதுலயும் வந்து இவரை குறை சொன்னோம், செல்லூர் ராஜுவை குறை சொன்னோம். ஆனால் செல்லூர் ராஜுக்கு ஐடியா கொடுத்த கலெக்டராக இருக்காங்கல்ல, ஐஏஎஸ் படிச்சவங்க, ஐபிஎஸ் படிச்சவங்க, அவங்கெல்லாம் கூட இப்படி அரிஸ்டாட்டிலாக இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரிய வருது. அப்படி விஜயகாந்த் அவர்கள் அவர் வந்து எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு வரும் பொழுது இந்த நபர்களை எல்லாம் நம்பி அவர் கூட நின்னார். ஆனால் கடைசி நேரத்தில் அவரால் முடியல, அவரால் கட்சியை வழிநடத்த முடியல, அவருக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்லாம் இருக்கு, அதில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய தலையீடெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத காரணம் காட்டி, இது ஒரு பொய்யான காரணமாக தான் இருக்கும், அப்படி காரணம் காட்டி அவர் முதுகுல குத்திட்டு வந்த நபர் தான் இந்த சந்திரகுமார்.
எத்தனை வருஷம் எனக்கு தெரிஞ்ச விஜயகாந்த் அவர்கள் அந்த அவருடைய பழக்க வழக்கமோ அல்லது அவருடைய அந்த பண்போ அவருடைய அந்த ப அன்பு காட்டுற விதமோ அதெல்லாம் விஜயகாந்த் வந்து எந்த இடத்துலையும் குறைய சொல்ல முடியாது. அரசியலாக தர்க்க ரீதியாக நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் அவர் கூடவே ஒன்று முன்னா இருந்து அவருடைய த தளபதியாக, கேப்டனுடைய தளபதி அப்படின்னா இந்த சந்திரகுமாருங்கிற அளவுக்கு பேர் பெற்ற இந்த நபர் கடைசியில் அவருக்கு முதுகுல குத்தும் பொழுது அவருக்கு எப்படி இருந்திருக்கும், விஜயகாந்துக்கு எப்படி இருந்திருக்கும்? நம்ம பொதுவான மக்களுடைய பார்வையை விட்டுருங்க, சம்பந்தப்பட்ட அந்த சொந்த கட்சிக்காரரு அவர் வந்து இந்த மாதிரி பண்றாரு, இப்படி போறாரு அப்படிங்கும் பொழுது அவருக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் விஜயகாந்துக்கு. இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்ச இவரு இன்னைக்கு உத்தம சீலர் ஆயிட்டாரு, திமுகவுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறதுனால அவர் பெரியவருங்க, அவர் நல்லவருங்க, அவர் மக்களுக்காக என்ன செஞ்ச என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ஈவி கே இளங்கோவன் அதுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் என்ன செஞ்சிருக்காரு அந்த மக்களுக்கு? புதிய சாலை வசதிகள் இல்லை, குடிநீர் வசதிகள் இல்லை, எல்லாருக்கும் சரியான சீரான மின்சாரம், அங்கே ச சரியான கல்வி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, எதையாவது ஒன்று அவர் சாதிச்சிருக்காருன்னா சாதிக்கல. இந்தியா கூட்டணியில் இருந்து எம்எல்ஏவாக இருந்து சீனியராக இருந்தும் அவரால் எதுவும் செய்ய முடியல. இப்போ இவர் சந்திரகுமார் வந்து எப்படி செய்வார்? சரி, சந்திரகுமார் போட்டிடுறாரு, அவர் என்ன வார்த்தை சொல்றாரு? அண்ணாவினுடைய கட்சி, அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா சொல்றாரு மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, அவங்களையும் வந்து நம்ம சமமாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் களம்னு வந்துருச்சு. தேர்தல் களம்னு வரும் பொழுது எதிர்த்து யார் வேட்பாளராக நின்னாலும் நம்ம கட்சியுடைய கொள்கை, நம்ம தத்துவம், நாங்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறோம், இவ்வளவு நாள் ஆட்சியில் இருந்திருக்கிறோம், இப்படி நாங்கள் செய்வோம் அப்படின்னு நலத்திட்ட உதவிகள் இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கலாம். இது ஒரு ஸ்டைலு. ஆனால் சந்திரகுமார் என்ன சொல்றாரு? அடிப்படை அரசியல் அறிவு இல்லாத ஒரு தற்குறி, அப்படிதான் சந்திரகுமாரை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவர் என்ன வார்த்தை சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி கூடலாம் போட்டி போடணும், இதெல்லாம் கால கொடுமை. ஆக்சுவலாக சந்திரகுமார் அண்ணா அப்படி சொல்லலை. அவர் வந்து நாம் தமிழர் கட்சின்னு சும்மா வாய் தவறி சொல்லிட்டார். ஏன்னா எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும் தானே இருக்கு. இப்போ களத்திலையும் நாம் தமிழர் கட்சி மட்டும் தானே நிற்கிது. அதிமுக பின்வாங்கிட்டாங்க. இது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நாடக கம்பெனி, அது நடத்துறது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக தான் நடத்துவாங்க, அதனால நாங்கள் போட்டி போடல அப்படின்னு அவங்க விலகிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி அவங்களும் போட்டி போடலன்னு விலகிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து பல சிக்கல்கள் இருக்கு. அந்த கட்சிக்குள்ள யாரை வேட்பாளரை நிறுத்தினது, யாரை நிப்பாட்டலாம், நிப்பாட்டினா என்ன மாதிரி சூழ்நிலைகள் மாறும் அப்படிங்கிறதுனால தேர்தல் ஆணையத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற பாஜகவே இதுல இருந்து பின்வாங்கிருச்சு. பாமக போட்டியிடலை, அதே போல தேமுதிக நாங்களும் போட்டியிடல அப்படின்னு விலகிட்டாங்க. இப்ப களத்துல நேருக்கு நேராக சந்திக்கணும் அப்படிங்கும் பொழுது அந்த நடுக்கம் இருக்குல்ல, அண்ணன் சந்திரகுமாருக்கு உண்மையிலுமே அந்த நடுக்கம் தான். அக்கா சீதாலட்சுமி அவர்கள் அவங்க எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. அப்ப அவர்கள் கேட்கின்ற தர்க்க ரீதியான கேள்விக்கு பதில் சொல்ற அளவுக்கு அண்ணன் சந்திரகுமாருக்கு அரசியல் அறிவு இருக்கான்னா அரசியல் அறிவு ஜீரோ. ஏன்னா எது காலக்கொடுமைங்கிறீங்க, உண்மையிலுமே காலக்கொடுமை என்ன தெரியுமா? கேப்டனோட நிழல்ல வளர்ந்துட்டு அவர் முதுகுல குத்திட்டு இப்படி ஒரு துரோகியை திமுக வேட்பாளராக நிப்பாட்டுது, அவங்க மக்கள் மத்தியில ஒரு வேட்பாளராக நிக்க போறாங்க, அவங்களை எதிர்த்து தூய அரசியலை முன்வைக்கிற Tamil தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி, அக்கா சீதாலட்சுமி போட்டிடுறாங்கன்றதுல நாங்க தான் ஐயா சொல்லணும் கால கொடுமை. உன் கூடலாம் அரசியல் பண்ற அளவுக்கு நீ இவ்வளவு பெரிய ஒரு துரோகி கூடலாம் அரசியல் பண்ற அளவுக்கு எங்களை தள்ளிட்டாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் எங்களுக்கு தான் இருக்கணும். அதனால அண்ணன் சந்திரகுமார் வந்து அப்படி சொல்லியிருக்க கூடாது. அப்படி சந்திரகுமார் அண்ணன் சொல்றாருல, அதுல இன்னொரு கூத்தும் இருக்கு. எத்தனை வேட்பாளர் களத்துல நிக்கிறாங்க? ஒரு தொகுதி ஈரோடு கிழக்கு ஒரு தொகுதி. கட்சிகள்னு பார்த்தா ரெண்டு கட்சி, ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று ஆப்போசிட்ல நாம் தமிழர் கட்சி. இந்த ரெண்டு கட்சிகள் தான். ஆனால் இந்த திமுக என்ன பண்ணுது அப்படின்னா வேட்பாளர்களை அதிகப்படுத்துறாங்க சுயேட்சைகளாக. அதுல குறிப்பா அதிமுகவை சார்ந்த செந்தில் முருகன் அவர் வந்து இப்ப சுயேட்சையா களம் காண்றார். அவர் யாரு அப்படின்னு பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தல் அப்போ ops அணியினுடைய வேட்பாளராக அவர் வந்து களம் காண்டிருக்காரு செந்தில் முருகன். அப்புறமேட்டு திருப்பி வாபஸ் வாங்கியிருக்காரு. அது எதுக்காக வாங்கினாங்க என்னங்கிறதெல்லாம் தெரியல. ops அவர்களுடைய அணியில அவர் கட்சி பொறுப்புலையும் இல்லை, அவர் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. அப்படிப்பட்டவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தல் அப்ப நிறுத்தினாங்க இதே ஈரோடு கிழக்கு. அவர் அதுக்கப்புறமேட்டு edappadi கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. இந்த செந்தில் முருகன் edappadi கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. edappadi கிட்ட தஞ்சம் அடைஞ்சு அதிமுக போட்டி இல்லைன்னு வெளிப்படையா edappadi பழனிசாமி அறிவிச்சிட்டாரு. அதிமுக போட்டி போடல. ஆனால் அதிமுகவுடைய நிர்வாகியாக இருக்கிற அந்த செந்தில் முருகன் சுயேட்சையாக இங்கே களமிறங்குறாரு. யாரு களம் இறக்கி விட்டது? அவருடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கா, இல்ல அதிமுகவுடைய வாக்குகள் செதறாம அவரு அப்படியே மொத்தமா கேப்சர் பண்ணிக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்களா அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய அரசியல் யுக்தி. அது எந்த கட்சியும் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனா குறிப்பா இந்த ஐம்பத்தி ஐந்து சுயேட்சை வேட்பாளர்கள்ல ஐம்பது வேட்பாளர்களுக்கு மேல உண்மையிலுமே திமுக தான் திட்டமிட்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் நம்மளுடைய பார்வையில இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த பட்டியலை பார்த்துக்கிட்டே வந்தேன். ஐம்பத்தஞ்சு பேர் யாரா யார் யாரா என்னென்னமோ பேரெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு. அதுல வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலையும் போட்டியிடுற ஒருத்தர் வந்து போட்டியிடுறாரு. அவர் வந்து எல்லா தேர்தலும், இப்போ கடந்த இடைத்தேர்தலையும் அவர் சுயேட்சையாக போட்டிட்டாரு. அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் அவர் போட்டிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்பொழுது அவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்படியே பார்த்துக்கிட்டு வரும்பொழுது கீழே ஒருத்தர் பா பேரை பார்த்தோன்னே நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். உண்மையிலுமே பயங்கர ஷாக்கு. என்னடா இந்த மனுஷன் போய் போட்டி போடுறாரா, ஒருவேளை சந்திரகுமார் அண்ணன் கால கொடுமை இவங்க கூட எல்லாம் போட்டி போடுற நிலைமைக்கு வந்துட்டோமேனு இவரை பார்த்து தான் சொல்லியிருப்பாரோ அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி எனக்கு காத்திருந்துச்சு. பார்த்தா இவரு நிக்கிறாரா? யோ மிலிட்ரி, நீ எங்க இங்க?
மிலிட்டரி, நீ எப்ப வந்த?
நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுப்பா.
என்ன என் சொந்தக்கார வீட்டுல வந்திருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற?
வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போறது இல்லையா தேர்தல் களம்? தேர்தல் களத்துல மக்களுக்காக உறுதிமொழி ஏற்று மக்களுக்காக கடைசி வரைக்கும் களத்துல நிக்கணும். நீ பாட்டு போய் நல்ல ஓலா கதைகளா நீ உட்காந்து யூடியூப் சேனல்ல பேசுற மாதிரி இங்க உட்காந்து பேசிட்டு இருக்க முடியாது. அடி வாயில கப்பை கொடுத்து அடிச்சுருவாங்க மக்கள். இவர் தமிழா தமிழா பாண்டியன் இவர் நிக்கிறாரு அப்படிங்கும் பொழுது நமக்கு பயங்கர ஷாக்கு. ஒரு ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்க போறாரு அப்படின்னா அங்க இருந்து அவருடைய வீட்டுக்கோ இல்ல அவருடைய இடத்துக்கோ அவர் திரும்பி போறதுக்கு ஒரு நூறு ரூபா ஆட்டோ காசு இருக்காது. அந்த யூடியூப் சேனல் நடத்துறவங்கள்ட்ட ஐயா பேட்டி கொடுத்துருக்கேன்ல, அதான் நான் பாட்டு நிறைய கதையாக அள்ளி விட்டுருக்கேன்ல, இதை வச்சு ஒரு வியூஸ் தேத்திப்பல்ல, இதில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எனக்கு கூட அப்படின்னு சொல்லி ஆட்டோ காசுக்கு கூடுதலாக நூறு ரூபா யூடியூப் சேனல்கிட்ட வாங்கிட்டு போற இந்த தமிழா தமிழா பாண்டியன் இருபத்தையாயிரம் ரூபா டெபாசிட் கட்டி ஒரு தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்றாருன்னா எப்படி வந்துச்சு காசு? இப்போ மற்றவங்கெல்லாம் கேட்குறாங்கல்ல, நாம் தமிழர் கட்சி காசு எங்கேருந்து வருது, உங்களுக்கு இங்கேருந்து வருதா, வெளிநாட்டிலிருந்து வருதா, திரள் நிதி திரட்டுறீங்க அப்படின்னு எங்களை கேவலப்படுத்துறீங்கல்ல, எங்களை அசிங்கப்படுத்துறதா நினைக்கிறீங்கல்ல. நாங்கள் அதுக்கும் ஒரு பொழுதும் தோண்ட போகிறதும் இல்லை. நான் இந்த வீடியோவில் கூட நான் கேட்டிருக்கேன், திரள் நிதி கொடுங்க, ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாங்கள் வெல்லணும், நாம் தமிழர் கட்சி வெல்லணும், Tamil தேசிய தத்துவம் இங்கே வெல்லணும்னா இது எங்களுக்கான களம். மற்ற கட்சிகள் மாதிரி பயந்து ஒதுங்கி பயந்துக்கிட்டு ஐயோ இது தேர்தல் ஆணையம் ஒழுங்காக நடக்காது, தேர்தலை ஒழுங்காக நடத்த மாட்டாங்க அப்படி பின்தங்குற ஆட்கள் நாங்கள் கிடையாது. அதாவது இந்த சிறுநெறி கூட்டம் கிடையாது, நாங்கள் புலிகள். அதனால நாங்கள் அதை கேட்கிறோம். ஆனால் தமிழா தமிழா பாண்டியனுக்கு யாரு ஸ்பான்சரு? இதுல என்ன பின்னணின்னா, திமுக கொம்பன் சொல்றீங்களா, கொம்பன், அந்த கொம்பன் நேரடியா இந்த புலியை எதிர்க்க திராணி இல்லாம இந்த மாதிரி அல்ற சில்ற குள்ள நெறிய உள்ள களத்துல இறக்கி விட்டு இவங்களை வச்சு நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க வைக்கிறது. தமிழா தமிழா பாண்டிய இப்படி ஒரு அஞ்சாறு பேர் வேட்பாளரை போட்டு வச்சு அவங்க தெரு தெருவா போய் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணாங்க தெரியுமா, பெரியார கடைசியில பேசிட்டாங்க, இது பெரியார் பிறந்த மண்ணு, இது வந்து அண்ணாவை வழி நடத்தின மண்ணு, இது கருணாநிதி பேத்தெடுத்த மண்ணு, இது ஸ்டாலின் வந்து உட்கார்ந்திருந்த மண்ணு, இது உதயநிதி ஸ்டாலின் இது பண்ண மண்ணு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கறதுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற வாக்குகளை செதறடிப்பதற்கு இந்த மாதிரி ஆட்களை களத்தில் இறக்கியிருக்கீங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன் தமிழா தமிழா பாண்டியன்ட்ட, உங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியும்? அரசியல் அறிவு ஏதாவது இருக்கா? நீ திருமாவளவன் உலகத்தில் இருக்கிறது மொத்தமே நூற்றி தொண்ணூத்தெட்டு நாடு தான். ஆனால் இரநூத்தி எட்டு நாட்டுக்கு மேலே வந்து திருமாவளவன் பயணிச்சிருக்கிறாரு, அவர் பாஸ்போர்ட்டை போய் எடுத்துப்பாருன்னு சொன்ன நிக்கே உன் உன் தரம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. முழுக்க கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுறது. என்னமோ இவர் என்னமோ கூட போனது மாதிரியும், தமிழா தமிழா பாண்டியன் கூட போய் அண்ணன் சீமானோட கூட போய் அங்கே ஈழத்தில் என்ன நடந்துச்சுங்கிற மாதிரியும், அது அப்படியே, அதாவது இந்த வாட்ஸ்அப் வதந்தி வருது இல்லை, அந்த வாட்ஸ்அப் வதந்தி வாய்க்கு வந்து அதை அடிச்சு விடுவாங்கல்ல, அதுபோல இருக்கிற வாட்ஸ்அப் வதந்தி எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக குடோனாக இருக்கிறது தான் இந்த தமிழா தமிழா பாண்டியன். இவரெல்லாம் தேர்தல் காலத்தில் நிற்கிறாரு அப்படிங்கும்பொழுது நமக்கெல்லாம் உண்மையிலுமே என்டர்டைன்மெண்ட்டுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. ஒரு பக்கம் சந்திரகுமார், இன்னொரு பக்கம் அண்ணன் தமிழா தமிழா பாண்டியன், இன்னும் யார் யாரெல்லாம் வேட்பாளராக போட்டு வச்சிருக்காங்கன்னு நான் பார்க்கணும். அப்புறம் இதில் இந்த லிஸ்ட்டில் எங்கள் அண்ணன் Tamil கேள்வி செந்தில்வேல்லாம் வருவாரான்னு பார்த்தேன். ஏன்னா அவர் பெரிய அண்டா, அவர் பெருசாக ஊற்றி விடுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் வருவாப்லன்னு நினச்சேன். பாவம் அவருக்கெல்லாம் சான்ஸ் இல்லை போல இருக்கு. இந்த தேர்தலில் அவங்களுக்கு வாய்த்திருக்க மிகப்பெரிய அடிமை தமிழா தமிழா பாண்டியன். அதனால தமிழா தமிழா பாண்டியனை வச்சு எப்படியும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடலாம் அப்படின்னு. ஏய், இந்த அல்ற சில்ற பேச்சதெல்லாம் கேட்டு முதல்ல இந்த ஆளுக்கும் அந்த ஈரோடு கிழக்குக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த மாவட்டத்துக்கு முதல்ல சம்பந்தம் இருக்கா? இவருக்கும் அந்த மாவட்டத்துக்கும் இவர் ஏதாவது ஒரு இடத்துல அரசியல் நிலைப்பாடு தெளிவாக இருந்திருக்கிறாரா? இன்னைக்கு இந்த யூடியூப் சேனல்ல ஐயாயிரம் ரூபா கொடுக்குறான்னா vck ஆதரிச்சு பேசணுமா, ஆதரிச்சு பேசுவார். நாளைக்கு பாமக ஆதரிச்சு பேசணுமா, அங்க ஒரு ஐயாயிரம் கொடுக்குறானா அங்கே போய் பேசுவார். திமுக ஆதரிச்சு பேசணுமா, அங்கே ஒரு பத்தாயிரம் கொடுக்குறியா அதை பேசுவார். அதிமுக ஆதரிக்கணுமா ஒரு பதினஞ்சாயிரம் கொடு நான் உன்னை பேசி விடுறேன் அப்படின்னு பேசி விடுவார். இப்படி வாயை வாடகை கூட்டு பிழைக்கிற இவரெல்லாம் களத்தில் வேட்பாளராக நிற்கும் பொழுது கால கொடுமை தான். அண்ணன் சந்திரகுமார் சொன்னது மாதிரி உண்மையிலுமே மிகப்பெரிய ஒரு கால கொடுமையில நாம் தமிழர் கட்சியும் Tamil தேசிய அரசியலும் சிக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எத்தனை வேட்பாளர் வேணாலும் நிற்கலாம், ஆனால் வாக்குக்கு காசு கொடுக்காம கருத்தியலை மட்டும் சொல்லி இந்த Tamil இனம் இங்கே அடிமைப்பட்டு கிடக்கு, இந்த இனத்தினுடைய விடியல் இங்கிருந்து கிளம்பணும், இங்கிருந்து தான் தொடங்கணும் அப்படின்னு உண்மையான நேர்மையான அரசியல், உண்மையான ஜனநாயக அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெம்பும் திராணியும் இருக்கா? உங்களால் முடியுமா? ஓட்டுக்கு காசு கொடுக்காம, வாக்குக்கு காசு கொடுக்காம, அவங்களுக்கு பரிசு பொருள் கொடுக்காம, அவங்கள கூட்டு போய் ஆட்டு அந்த மாதிரி அடைச்சு வைக்காம அவங்க அவங்க வீட்டில் வச்சு வாக்கு சேகரிக்க திமுகவுக்கு தெம்பும் திராணியும் இருக்கா? ஆனால் இப்பவே அஜெண்டா போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அண்ணன் செந்தில் பாலாஜி களத்துக்கு வர்றாராம். மறுபடியும் அந்த கொங்கு மண்டலத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய தளபதியாக, போர்ப்படை தளபதியாக, அந்த தளபதியினுடைய குட்டி தளபதியாக, இந்த தளபதியினுடைய குட்டி தளபதியாக சந்திரகுமார், இப்படி எத்தனை தளபதி? டேய் தலை வலிக்குதுடா தளபதி தளபதினு சொல்லி ஏன்டா உயிர் எடுக்கிறீங்க? நான் உடனே விஜய் பக்கம் போயிடாதீங்க, நான் இந்த தளபதியை சொன்னேன், ஐயா ஸ்டாலின் தளபதி இருக்காருல்ல அந்த தளபதியை சொன்னேன்.
அப்படி அவர் வந்து திட்டம் போட்டு மறுபடியும் ஆட்டு மந்தைகள் போல மக்களை கொண்டு போய் அடைச்சு வச்சு பட்டி மாடலை மறுபடியும் அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற செய்திகள் வருது. நீ பட்டியில கொண்டு போய் அடைச்சு வை, நீ எங்கே வேணாலும் அடைச்சு வை, நெருப்பை குப்பையை போட்டு மூடிட முடியாது. அப்படி நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றியை உங்களால் தடுக்க முடியாது.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.